நம்பிக்கையே வாழ்வும் மகிமையும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுள் மீது நாம் கொள்ளுகிற நம்பிக்கையே வாழ்வும் நிலை வாழ்வும் இறை மகிமையுமாயிருக்கிறது. இன்றைய நாட்களிலே இந்தியாவிற்கு வந்த புனித தோமா எனும் திருத்தூதரை அப்போஸ்தலரை பற்றி நாம் பார்க்கிறோம். தோமாவை குறித்து நாம் வாசிக்கின்ற பொழுது, புனித தோமா தோமையாரை குறித்து வாசிக்கின்ற பொழுது அவர் சந்தேக பெருவழியாக இருந்தார் என்று பார்க்கிறோம். அவர் சந்தேக பேர்வழி அல்ல பேர்வழி அல்ல, கிறிஸ்துவுக்குள் ஒரு சந்தோஷ பேர்வழியாய்த்தான் இருந்தார். சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் நாங்கள் இயேசுவை பார்த்தோம், இயேசுவை கண்டோம் என்று சீடர்கள் சொல்லுகிறார்கள். அதை அவர் நம்பவில்லை. காரணம், அவர்கள் பயந்தவர்களாய், நடுங்கியவர்களாய், பூட்டிய வீட்டுக்குள் இருந்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எதையோ கண்டு பயந்து இவர்கள் சொல்லுகிறார்கள் என்ற நம்பிக்கையிலே தான் அவர் அதை ஏற்கவில்லை. காரணம், சீடருடைய பயம், சீடருடைய வாழ்வு, சீடருடைய நடுக்கம், பூட்டிய வீட்டுக்குள் வாழ்ந்த சீடருடைய அனுபவம். ஆகவே தான் அவர்கள் சொல்வதை இவர் நம்பவில்லை. மாறாக இயேசுவை நம்பாமல் போகவில்லை. மறுபடியும் இயேசுவினை காணுகின்ற பொழுது ஆண்டவனே தேவனே என்று அவர் காலில் விழுவதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கடவுள் மீது நாம் கொள்கிற நம்பிக்கை நமக்கு நிலை வாழ்வு அளிக்கிறது, முடிவில்லா வாழ்வு அளிக்கிறது. யோவான் மூன்று பதினஞ்சு பதினாறில் வாசிக்கின்ற பொழுது, மனுமகனின் விசுவாசம் கொள்ளும் எவரும் முடிவில்லா வாழ்வை பெறும் பொருட்டு தன் ஒரே பேரான மகனை இந்த உலகிற்கு அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தாண்டு வாசிக்கிறோம். யோவான் பதினொன்று நாற்பதில் வாசிக்கின்ற பொழுது, மார்த்தாள் மார்த்தாள் நீ நம்பினால், நீ விசுவசித்தால் கடவுளுடைய மகிமை காண்பாய். ஆகவே கடவுள் மீது நாம் கொடுக்கிற நம்பிக்கை நமக்கு முடிவில்லா வாழ்வையும் முடிவில்லா மகிமையும் கொடுக்கிறது. முடிவில்லா வாழ்வையும் முடிவில்லா மகிமையை பெற்று முடிவில்லா இறைவனோடு பயணிக்கிற பிள்ளைகளாய் மாறுவோம், வாழ்வோம், வளருவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.